வணக்கம் நண்பர்களே, இது ரோஸ்ட் பிரதர்ஸ் பாக்ஸ் ஆஃபீஸ். இன்னைக்கு நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். Vaazhai மூவி, என்னடா அது Vaazhai மூவியை பற்றி இப்போ பேசுகிறானே, படம் வந்து 25 நாள் ஆகி போச்சே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பேசுவீங்க. அது ஆயிடுச்சு தான், ஆனால் வந்து பேச வைக்கிறானுங்களே, என்ன பண்ணுறது. இன்னைக்கு வந்து 25 நாள், நேற்று வந்து செலப்ரேட் பண்ணாங்க, அதாவது வெற்றி கொண்டாட்டம் கொண்டாடினாங்க. ஆனால் எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, படம் சூப்பராக இருக்குது, சிறப்பாக இருக்குது, அழ வச்சுட்டாரு, கடைசியில் வந்து பேர் முடிஞ்சிட்ட பிறப்பு தான் எல்லாரும் வெளியே போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க, பொதுமக்களும் சொல்லியிருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா முன்னணி இயக்குநர்கள் பாலாலேருந்து ஒரு மிகச்சிறந்த டைரக்டர்ஸ்லாம் இருக்காங்களே, மணிரத்னம், சங்கர், எல்லாருமே வந்து வாழ்த்து தெரிவிச்சிட்டாங்க, இது ஒரு சிறப்பான திரைப்படம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம நேற்று கூட பார்த்தீங்கன்னா இந்த சுதா கொங்கரான்றவங்க அவங்க வந்து அவங்களும் சொல்லியிருக்காங்க, இது வந்து சினிமா பேரடைஸோ அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன் சொல்கிறாங்க? ஒரு நல்ல படம், ஒரு இது வந்து அவருடைய சுயசரிதை பயோகிராஃபி, இதை வந்து எடுக்கிறதுக்கு ஒரு தைரியம் வேணும், இதை வந்து நேரடியாக உணர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் இப்படி ஒரு படம் எடுக்க முடியுன்ற அளவுக்கு பெருமையாக பேசிட்டாங்க. இதுதான் உண்மை கதை. ஆனால் ஏன் வந்து நிறைய பேர் வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அது யாருன்னு சொல்லிட்டு அலசி ஆராய்ஞ்சி பார்த்தீங்கன்னா, அதாவது இவனுங்கெல்லாம் வந்து கம்யூனிட்டி பேஸ்டு பண்ணி மற்றவங்க மேலே வரக்கூடாது, இன்னமும் வந்து அவங்கள கீழ்த்தரமாக பேசுகிறாங்க. இதுதான் உண்மை. இப்போது அந்த படத்தில் வந்து அவருடைய பேசவே இல்லை. அவர் என்ன சொல்கிறாரு, நான் வாழ்ந்த ஊரில் வந்து எனக்கு இப்படி ஒரு பிரச்சனையாக இருக்குது, எனக்குள்ளே வந்த துன்பம், துயரம், சந்தோஷம் எல்லாமே சேர்த்து ஒரு படத்தை கொண்டு வந்திருக்கேன், இது எல்லாமே என் லைஃப்பில் நடந்தது அப்படின்னு சொல்லியிருக்காரு. கரெக்டுங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸில் ஒரு மிகப்பெரிய துயரமான ஒரு விஷயம் நடக்கும், அதுவும் உண்மை சம்பவம் தான், இது நான் நேரில் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தை எடுத்து எல்லாருமே கைத்தட்டி பாராட்டுற அளவுக்கு வச்சுட்டாரு. இதுதான் வந்து உண்மை. ஆனால் இதுலேயும் வந்து சிலர் பூந்து என்ன சொல்கிறாங்க, Mariselvaraj என்னப்பா அவர் படம் எடுத்துகிட்டு போயிடுவார், அவர் வந்து பார்த்து எந்த காரில் வர்றாரு பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீங்கள் காரில் வருவீங்களா, படம் நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்களே, ஏண்டா அதுக்கும் இதுக்கும் என்னடா சம்பந்தம்? ஏண்டா அவர் கஷ்டப்பட்டு அவர் இயக்குனராகி அவர் இந்த அளவுக்கு ஒரு படம் எடுத்து அவார்டும் வாங்குறாரு, மிகப்பெரிய ஒரு சிறப்பான திரைப்படங்கள்லாம் வச்சிருக்காருன்னு வச்சுங்களேன். அது எல்லாருமே பாராட்டுறாங்க. வசூல் ரீதியாகவும் சரி, பட ரீதியாகவும் சரி, மிகப்பெரிய ஹிட் ஆயிடுச்சு. சரியா? அப்போ நீங்கள் வந்து இல்லை அவர் காரில் போகிறாரு, வராரு, டெவலப் ஆகிறாரு, ஒரு கார் வாங்குறாரு, போகிறாரு, உனக்கு ஏன் நோவுதுன்னு கேட்குறேன் நான். உனக்கு ஏன் நோவுது? வலிக்குதா? வலிக்குதுன்னா நான் என்ன பண்ணுறது? போயிட்டீங்கன்னா முட்டின்னு சாக வேண்டியது தான். எதுக்கு வந்து இந்த அளவுக்கு வன்மத்தை கிரியேட் பண்ணுறீங்க? இவங்க டேரக்டர்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அதில் கம்பேர் பண்ண முடியல. அதுக்காக என்ன பண்ணிட்டாங்க, இப்போ வந்து தூக்கின்னு வந்துட்டாங்க. வாகை சுடுவா மாதிரி படம் எடுக்க சொல்லுங்க, முடியுமா? ஏன்னா வாகை சுடுவா வந்து ஒரு நல்ல படம், சர்க்குணம்ன்ற ஒரு சிறப்பாக எடுத்திருப்பார் படம், தரமான ஒரு ஒரு படைப்பு அது. இந்த படம் வந்து ஒரு பயோகிராஃபி, ஒரு சுயசரிதை. அதுக்கும் இதுக்கும் வச்சு கம்பேர் பண்ணுறீங்க. எனக்கு இதெல்லாம் எங்கேருந்து வருது எப்படி வருதுன்னு எனக்கு தெரியும். அப்புறம் பார்த்து இந்த பிரவீன் காந்தின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கிறார், ஒரு மிகச்சிறந்த ஒரு டைரக்டர் அவரு. அவரும் பார்க்குறேன், அதை முந்தானேத்து வரைக்கும் பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. வாய் கத்துறாரு, ஒரு ஒன்றுமே முடியல அவரால். அவர் என்ன சொல்றாருன்னா, எல்லா இயக்குனரும் பாராட்டுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆங்கர் கேட்குறாங்க. அதுக்கு ஆமாங்க பார்த்தீங்களா, அவருக்கு வந்து இவர் படத்தை டெவலப் பண்ணுறது கூட பார்த்தீங்கன்னா மாற்று சமூகத்தினர் தான், ஐயர் தேவைப்படுறாரு, தேவர் தேவைப்படுறாரு, வன்னியர் தேவைப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து கொண்டு வரானுங்க. ஒன்று படம் எடு, இல்லைன்னா மூடின்னு உக்காரு. எதுக்கு இந்த மாதிரி காண்டு உனக்கு? இல்லை உனக்கு கன்ஃபார்மாக வந்து உன்னை யாரும் உனக்கு கூப்பிடுறது கிடையாதுன்னு நினைக்கிறேன். அது ப்ரொடியூசருக்கு யாரும் ட்ரை பண்ணுறியா? ப்ரொடியூசருக்கு கதை எதனா வச்சிருக்கியா? எவனும் வரமாட்டான்னா, அதாவது இதை வச்சு நானும் பிரவீன் காந்தின்னு சொல்லிட்டு ஒரு டேரக்டர் இருந்துன்னு சொல்லிட்டு காட்டுறதுக்காக இப்படி பேசிட்டு இருக்கியா? ஏன் இதெல்லாம் வன்மம் உனக்கு? உன்ன மாதிரி தான் ஒருத்தர் பேசியிருந்தாரு மோகன்ஜின்னு, இப்போ அமைதியாக உட்காந்துட்டு இருக்காரு. ஏன்னா தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து நான் வந்து சிறந்த காவியத்தை எடுத்துன்னு சொல்ல முடியாது. அவரும் அமைதியாக இருக்காரு. அப்புறம் நீ வந்து ஏன் அப்படி கத்தின்னு இருக்க? சரி, நீ இவ்வளோ பேசுற, நீ இவ்வளோ விமர்சனம் பண்ற, நீ ஏன் வந்து மோகன்ஜி விமர்சிக்க மாட்ற? விமர்சி. திரௌபதின்ற ஒரு படத்தை எடுத்திருக்காரு, ருத்ர தாண்டவம் எடுத்திருக்காரு, எல்லாம் மூணுமே ஒரே படம் தான். அது சும்மா கொஞ்சம் அப்படி மிக்சிங் போட்டு எடுத்துட்டு போறாரு, அவ்வளோதான். ஒரே படம் தான் அது. நீங்கள் எல்லாமே கவனிச்சிங்கன்னா இவங்கெல்லாம் வந்து பெண்களை காப்பாற்றுவானுங்க. இதில் கூட இந்த படத்தில் கூட Vaazhai திரைப்படத்தில் கூட இப்போ என்ன கொண்டு வந்துட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் பார்த்தேன் ஒரு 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 வீடியோ ஒன்று பேசுகிறாங்க. இது வந்து கெட்ட திரைப்படங்க, சமூகத்துக்கு சீர்கேடான படம் இது. டீச்சருக்கும் மாணவனுக்கும் நீங்கள் வந்து எப்படி இந்த மாதிரி ஒரு சீனை வைக்கலாம்? இதெல்லாம் வந்து தவறான ஒரு புரிதல் தானே ஏற்படும். இதுவா வந்து அந்த இடத்துல வந்து ஒரு பொண்ணு இருந்து ஒரு ஆசிரியராக இருந்தால் என்ன பண்ணுவீங்க? படத்தை பார்த்துட்டு பேசணும், படத்தை பார்க்காம பேசக்கூடாது. அந்த படத்தில் என்ன காட்டுறாங்க? ரெண்டு பேர் காதல் காட்சி காட்டுறாங்களா? படத்தை பார்த்தே இல்லையா நீ? அது எந்த அளவுக்கு கொண்டு போயிட்டு எப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு மரியாதையை கொண்டு வர அளவுக்கு வந்து அந்த படத்துல வந்து சொல்லி முடிச்சிருப்பாங்க டீச்சருக்கும் ஸ்டூடெண்ட்டுக்கும் உள்ள அந்த விஷயத்த. நீங்க வந்து தப்பா ஒரு கிரியேட் பண்ணி இந்த மாதிரி பண்றீங்களே. படம் பயங்கர ஹிட்டியா, பிரம்மாண்ட ஹிட்டு, உண்மையாவே ஹிட்டு, இன்னமும் தேட்டர்ல ஓடிட்டு இருக்கு, போய் பாருங்க. முடியலையா கப்சிப்புன்னு மூடி நோக்காரு. இல்ல வந்து நல்ல படங்களை எடுங்கன்ற நான் என்ன சொல்றேன், நீ ஒன்னும் இல்ல நல்ல படத்தை எடுத்து காட்டு. சரிப்பா, நீ உன்னுடைய வந்து பெருமையை பேசுற, எல்லாம் பேசுறேன்னு வச்சுக்கோ. நீ வந்து பாக்குற மாதிரி எடுன்றேன், பார்க்கவே முடியாத மாரி இருக்காதீங்க. ஸ்கிரீன் பிளே நல்லா இருக்காது, கேமரா ஷேக் ஆகும், போலீஸ்ன்றன்னு சொல்லிட்டு ஒருத்தனை கூட்டின்னு வந்து தாடி வச்சுன்னு இருப்பான், கம்பல் போட்டுன்னு இருப்பான். கேட்டா அவனை போலீஸ்ன்னுவீங்க. நீங்க டீப்பா போக விரும்பல. நான் என்ன சொல்றேன்னா, ஒரு படத்தை பாக்குறியா, படத்துல என்ன கருத்து சொல்ல வராங்க, நொட்டு சொல்ல வராங்களா நோண்டாத. படம் நல்லா இருக்கா, டைம் பாஸ் ஆச்சா போ, நல்லா இல்லையா, ஸ்கிரீன் பிளே சரி இல்லையா, அதாவது நீ உன்னுடைய கருத்து எப்படி வேணா இருக்கலாம், ஆனா நீ எப்படி கொண்டு போய் சேர்க்கறது தான் மேட்ரு, புரியுதா? இதுதான் ரஞ்சிதம் பண்றாரு, மாரி செல்வராஜும் பண்றாரு. இந்த மாதிரி உன்னால் எடுக்க முடியல. அவன் அவார்டு வாங்குறான், பெரிய பெரிய டேரக்டர்லாம் வந்து கட்டி பிடிச்சி அழுகுறான், கண்ணீர்ல நன்றி சொல்றான். அந்த மாதிரிலாம் உனக்கு வர வச்சு காட்டுன்ற நான். உனக்கு திறமை இருக்குங்களா, நீங்களும் டேரக்டர் தானே, வர வச்சு காட்டுங்க. அதை விட்டு ஒரு சோசியல் மீடியால போந்துங்கன்னு இவர் இது அந்த அந்த சாதியை வச்சே நோண்டின்னு இருக்கீங்களே, அதுதான் ஒன்றும் புரியல. அதுக்கு தான் இப்போ புரியுதுங்களா? அதாவது இங்கே இன்னமும் நீங்க ஏன் சாதியை பத்தி பேசிட்டு இருக்கீங்க, சாதி தான் இல்லைன்னு சொல்றீங்க, தெரியுதா? இப்போ எங்க வருது பாருங்க, இதுதான். இப்போ நீ எதனால வன்மத்தை கொட்டுற?
அப்போ அந்த அந்த மனசுல அந்த உறுத்து தானே, அப்போ அந்த வன்மை இருக்குல்ல, அதான் அதெல்லாம் வேண்டாம். அதெல்லாம் விட்டு எல்லாரும் சமம் நினைங்க. படம் எது நல்லா இருக்கு நல்லா இல்லை, அதாவது உனக்கு சிலது பிடிக்கும் சிலது பிடிக்காது, அதை வந்து தன்மையாக பேச கற்றுக்கணும். சும்மா வந்து ரொம்ப கேவலமாக வந்து இது சொல்றதுலாம் எங்களுக்கும் நாங்கள் கூட வந்து ஏகப்பட்ட விமர்சனம் கொடுத்துருக்கோம். படம் நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லுவோம், நல்லா இருக்குன்னா பாராட்டுவோம். சும்மா வந்து மற்றவங்க மேலே எனக்கு வன்மத்து இருக்குன்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் நாங்கள் பண்ணுறது கிடையாது. நாங்கள் கொடுக்குறது எல்லாமே உண்மையான அறிவு, மனசு வந்து கொடுக்குறோம். நாங்கள் வந்து எந்த வன்மத்தையும் பயன்படுத்தி வந்து இந்த படம் இப்படி தான் இருக்கும், இப்படி இருக்கக்கூடாது, படம் நல்லா இருந்தாலும் வந்து நல்லா நல்லா இல்லைன்னு சொல்றதுக்கு எப்படிலாம் கிடையாது. படம் நல்லா இருந்தால் நல்லா, எல்லாம் ஏகப்பட்ட படம் நாங்கள் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கிறோமே. ஸோ அதனால் மனசில் வந்து ஒருத்தன் வளர்றான்னா விட்டுறணும், அவனுக்கு திறமை இருக்கு வளர்றான். அந்த காண்டை வச்சுக்கின்னு தப்பாக வந்து ஒரு போர்ட்ரே பண்ணிக்கின்னு ஐயோ ஒரு கதையை திருடிட்டாரு அப்படின்றது திடீர் திடீர்னு வந்துடுறாங்க, இது என் கதை, இவர் வந்து எங்கிட்ட திருடிட்டாரு அப்படின்றது, இதெல்லாம் வந்து யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க, சரிங்களா? அதனால் உங்கள் பப்ளிசிட்டிக்காக பண்ணாதீங்க. ஒரு நல்ல படத்துக்கு வந்து ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்க பாருங்கள். நன்றி, வணக்கம்.